ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ரசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான். என்னம்மா இப்படி பண்ற, ரசம் கூட எங்களுக்கு வைக்க தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கும்போது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமாக ரசம் டேஸ்ட் இருக்குங்க. சில டைம் ரொம்பவே நல்லா இல்லாமல் போகும். எல்லா ரெசிபியுமே ஃபர்ஸ்ட் செஞ்சிருவோம் கடகடன்னு, லாஸ்ட்டாக தான் ரசம் அப்படிங்கிறத செய்வோம். பட் அந்த லாஸ்ட்டாக செய்யும்போது ரொம்பவே நம்மளுக்கு கோவமாகவும் வரும். அந்த ரசம் வைக்கிற வேலையே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா டெய்லி ரசம் வைப்போம் இல்லையா, அதனால. ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் வரும். அதனால தான் வந்து நான் சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த ரசம் செய்திருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் தான் ரசம் வைக்கிறது எப்பயுமே செம சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ரசம் டெய்லியுமே நல்லா வரும் அப்படின்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிருங்க. என்ன மாதிரியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்க. நீங்கள் எப்பயுமே ஒரே டேஸ்ட்டில் ரசம் வைக்கலாம். அதுக்கு ஒரு 10 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், ரசம் செம சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் இருக்காது. ஆனால் சில பேர் வந்து இந்த மாதிரி உரல்கல் எல்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க. இதுல நீங்க இடிச்சு செஞ்சாலுமே நீங்க அம்மிக்கல்ல அரைச்ச டேஸ்ட் வரும். ஸோ இது இருந்துச்சுன்னா நீங்க இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வாங்க நம்ம ரசம் வைக்கிறதுக்கு அம்மிக்கல்லில் தேவையானதை அரைச்சிக்கலாம். அதோட 10 டிப் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிங்க. இப்போ 4 பேருக்கு நான் ரசம் செய்ய போகிறேன். 4 பேருக்கு நான் எந்த குவான்டிட்டி பொருட்களை சேர்க்குறனோ அதே அளவு சேர்த்து செய்தீங்கன்னா ரசம் வந்து எப்பயுமே செம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா அளவுங்க. 1.5 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கணும். 1 டீஸ்பூன் மிளகு. 1.5 டீஸ்பூனுக்கு 1 டீஸ்பூன் மிளகு. 4 பேருக்கு நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே நீங்கள் 8 பேராக இருக்கும்போது 3 டீஸ்பூனுக்கு 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். 3 டீஸ்பூன் ஜீரகத்துக்கு 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து ஃபஸ்ட்டு டிப். அடுத்து வந்து மிளகையும் ஜீரகத்தையும் அரைச்சிக்கணும். அரைக்கும் போது நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இது ரெண்டாவது டிப்பு. கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சி எடுத்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அடுத்து பூண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு ரசம் செய்யும்போது ஒரு 2 பல்லு 3 பல்லு பூண்டை வந்து டக்கு டக்குன்னு நசுக்கி நம்ம வந்து போட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 பல்லு பூண்டு வைக்கணுங்க. அப்போ தான் வந்து ரசம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மூணாவது டிப்பு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 பல்லு பூண்டு வச்சிருக்கேன். ஏன்னா பூண்டு சைஸ் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால. நல்லா பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு 10 பல்லு பூண்டு போதுங்க. அதையும் 1 2 அரைச்சிட்டு இதோட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கணுங்க. நிறைய பேர் வந்து ரசத்தில் வந்து பச்சை மிளகா சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்து பாருங்க, ரசம் வந்து வேற லெவலில் இருக்கும். இது நாலாவது டிப்புங்க. இதையும் 1 2 அரைச்சி எடுத்துக்கணும். இதோட கருவேப்பிள்ளையை நம்ம அரைச்சி வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம கிள்ளி வந்து கருவேப்பிள்ளையை வந்து ரசத்தில் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் 1 2 அரைச்சி போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அஞ்சாவது டிப்புங்க. இப்போ அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ வாங்க தாளிச்சிடலாமா?
இதுக்கு நான் புளி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி எடுத்திருக்கேன். 4 பேருக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா தக்காளி நம்ம சேர்க்கறதுனால ரொம்பவே புளிப்பு வந்து ரசத்துக்கு சேர்த்துடக்கூடாது. ஆறாவது டிப் பார்த்தீங்கன்னா ஒரு மண் சட்டியாவது வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. மீன் குழம்பு, புளி, ரசம் அப்படின்லாம் செய்யும்போது நம்ம மண் சட்டியில் செய்யும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் இப்போ மண் சட்டி எடுத்திருக்கேன். இது ஆறாவது டிப்புங்க. அடுத்து ஏழாவது டிப் என்னன்னா, நம்ம எண்ணெயில தாளிக்கிறத விட கொஞ்சமா ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் நெய்யை விட்டு தாளிச்சோம் அப்படின்னா ரசம் வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க. நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு ஜீரகத்தை இதோட சேர்த்து எண்ணெயில லைட்டா வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை பூண்டை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். எட்டாவது டிப் என்ன அப்படின்னா, நம்ம தக்காளியை புளி தண்ணியோட சேர்த்து கரைக்காம தனியாக தக்காளியை கையில் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து எண்ணெயோட சேர்த்து வதக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா ரசம் வந்து செம டேஸ்டாக இருக்குங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி அதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வந்து இந்த மாதிரி நொர கட்டி வரணுங்க. இப்போ வந்து மண் சட்டின்றதுனால நம்ம நொர கட்டி வந்த உடனே அது கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த கொதி வந்து நின்றுடும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க. இது 9வது டிப்பு. நீங்கள் பெருங்காயத்தூளை எண்ணெயில் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருங்காயத்தூளோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரசத்தில் அந்த அளவுக்கு சேராது. நீங்கள் இந்த மாதிரி ரசத்தை இறக்கும் போது சூடாக இருக்கும்போது பெருங்காயத்தூளை சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து செமையாக கிடைக்குங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரசத்தை மூடி வச்சிருங்க, திறந்து வச்சிடக்கூடாது. இது 10வது டிப்பு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும் ரசம். எப்பயுமே இந்த மெத்தட் எல்லாமே, அதாவது இந்த 10 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்க ரசம் செஞ்சீங்கன்னா ரசம் எப்பயுமே செம சூப்பரா இருக்கும். டெய்லி ரசம் வைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த 10 டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி ரசம் வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.